வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு உங்களுக்காக கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சு ஒரு தரமான படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டாம் உலக போர் முடிய போற நேரத்துல ஜெர்மனில இருக்க ஒரு கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி ஆக்ஷன், சர்வைவல், ரிவெஞ்சுன்னு கலந்து கட்டி அடிச்ச ஒரு வார் லொகேஷன் மூவி தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெர்மன் மொழியில வெளியான பிளட் அண்ட் கோல்டுன்ற பல ட்விஸ்ட் கொட்டி கிடக்கிற படத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நீங்க இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு வாங்க, படத்துக்குள்ள போலாம். Welcome to D D Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜெர்மனில ஓடிட்டு இருக்க நம்ம ஹீரோ மாசானத்தை தான் காட்டுறாங்க. காலையிலேயே ஓட்டப்பயிற்சி ஸ்டார்ட் பண்ணி உடம்ப தேத்துறான்னு நம்ம நினைக்கும் போது அவன் பின்னாடி ஹிட்லரோட நாஜி படை அவரை சுட்டுட்டே விரட்டிட்டு வராங்க. இப்பதான் தெரியுது உயிரை காப்பாத்திக்கத்தான் இந்த ஓட்டம்னு. நம்ம ஹீரோ மாசானமும் இந்த படையில இருந்தவர் தான். இவங்க பண்ற அட்டூழியம் தாங்காம வேலையும் வேணாம் ஒண்ணு வேணாம்னு வீட்டுக்கு கிளம்ப பார்த்தவரை விரட்டி விரட்டி கொல்ல பாக்குது இந்த நாஜி படை. அப்படியே உசுர கையில புடிச்சிட்டு துப்பாக்கி குண்டுல இருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்கும்போது இடையில கொஞ்சமா தண்ணி இருக்க ஒரு ஓடையை கடந்து இந்தாங்கடா உங்க கோட்டுன்னு கழட்டி தூக்கி போட்டுட்டு காட்டுக்குள்ள ஓடி தப்பிக்க பாக்குறாரு. எங்கே போனாலும் விட மாட்டோம்டான்னு மண்டை ஓட்ட டூ வீலர் முன்னால கட்டிட்டு வந்த ஒருத்தன் துப்பாக்கி எடுத்து ஹீரோவை சுட ஆரம்பிக்கிறான். அவனை தொடர்ந்து மத்தவங்களும் சுடவும் ஆத்தாடி அம்மாடி இதுக்கு மேல ஓட முடியாதுடான்னு அங்க சாஞ்சு கிடக்குற ஒரு மரத்தோட வேர்கிட்ட ஒளிஞ்சுக்கிறாரு. ஒளிஞ்சா மட்டும் விட்டுருவோம் நானு புல்லட்ல வந்தவன் மாசானத்தை சுட என்டையும் துப்பாக்கி இருக்குடான்னு சின்ன பிஸ்டல் எடுத்து முன்னாடி சுட்டுட்டே வந்தவனுக்கு ஒரு ஃபயரிங்க போடுறாரு. தோட்டா நேரா போய் அவன் காதுலயே ஒரு ஓட்டையை போட்டுட்டு போயிருது. உடனே அவன் கடுப்பாயி மாசானத்தை விடாதீங்கடான்னு மத்த ஆளுகளுக்கெல்லாம் ஆடுற போடுறேன். என்னடா தாயிலா பிள்ளைன்னு கூட பார்க்காம இம்புட்டு பேர் சுடுறீங்க, இப்ப தப்பிச்சு ஓடுறேன் பாருங்கடான்னு ஓடி ஒரு சின்ன சரிவுல உருண்டு தண்ணியும் சகதியுமா இருக்க இடத்துல போய் மாட்டிக்கிறாப்ல. அப்ப காதுல பொத்தல் வாங்கினவன் ஹீரோவை சுட போக அவனை வந்து தடுக்கிறான் அந்த குழுவோட தலைவன் கர்னல் ஒட்டுமுஞ்சி ஓனேன். அப்ப ரெண்டு சோல்ஜர் கீழே இறங்கி போய் ஹீரோக்கு முதுகுலயே பூசைய போட்டு மேல தூக்கிட்டு வந்துடுறாங்க. நம்ம படையிலிருந்து விலகி தப்பிச்சு போன்னு நினைக்கிறவங்களுக்கு இதுதான் தண்டனைன்னு பஞ்சாயத்தை கூட்டி தீர்ப்பு வழங்கிடுறான் கர்னலு. உடனே அங்க இருக்க ஒரு மரத்துல தூக்க மாட்டி ஹீரோவை அதுல தொங்க விட்டுறாங்க. லாரியா இருந்தாலும் இது எங்களுக்கு புகை வண்டி தாண்டான்னு மொத்தமா புகையை விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க இந்த கர்னலோட படை. தூக்க மாட்டி விட்டு போன ஒத்தக்காதன் சரியா கழுத்திலேயே மாட்டி விடாம இருக்கவன் ஹீரோ சாகாம அந்த இடத்துலயே டான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காப்ல. அப்படியே அவரோட மகளை நினைச்சுக்கிட்டே சாக போனவரை திடீர்னு அங்கே ஒரு லேடி வந்து கோடாரியை வச்சு கயிறை வெட்டி விட்டு ஹீரோவை தூக்குல இருந்து காப்பாத்தி விடுறாங்க. ஹீரோவை தூக்குல மாட்டி விட்டு பக்கத்துல யூதரின மக்கள் வாழ்ற ஜோனன்பர்க் கிராமத்துக்குள்ள மொத்த படையும் போறாங்க. ஹீரோவை காப்பாத்தின செகப்பி சண்பகம் அவரை இழுத்துட்டு போய் அவங்க விறகு எடுக்க கொண்டு வந்த தள்ளு வண்டியில படுக்க வச்சு ஜோனன்பர்க்ல இருக்க அவங்க வீட்டுக்கு சேஃபா கூட்டிட்டு போகும்போது அப்படியே பட டைட்டில போடுறாங்க.
செண்பகத்தோட வீட்டுல குழந்தை முன்ன மாறாத தம்பி குமார் மட்டும்தான் இருக்கான். செண்பகம் ஹீரோ மாசானத்துக்கு கழுத்துல கயிறால ஏற்பட்ட காயத்துக்கு மருந்து போட்டு விடுறா. குமாரு பிசியோதெரபி டாக்டரா மாதிரி கழுத்துல இருந்த சுளுக்க ஒரு அமுக்கு அமுக்கி சரி பண்ணி விட்டுறான். இப்ப மாசானா பிளைட் மோட்ல இருந்து நார்மல் மோடுக்கு மாறிடுறான். கிராமத்துக்குள்ள போன கர்னலு அந்த ஊரோட மேயர் மேகநாதனை வர சொல்லி சந்திக்கிறான். கர்னல் மேயர்கிட்ட இந்த கிராமத்துல ஒரு பொருளை தேடி வந்திருக்குன்னு சொல்லவன், ஐயா இது உங்க ஊரு, என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களுக்கு உதவ இந்த அடிமை காத்து கிடக்குறேன்னு மேயர் மேகநாதன் பீதியோட சொல்றான். சரின்னு அவர் சொல்றதை கேட்டுட்டு சரி இப்ப நீ கிளம்பு, எதுவும் தேவைன்னா உன்னை கூப்பிடுறோம்னு கர்னல் மேயரை விரட்டி விட்டுறான். எப்பா தப்பிச்சோம்டா சாமின்னு மேயர் அங்கிருந்து கிளம்ப இடையில ஆண்டி ஆண்டாளு மேயரை புடிச்சு கர்னல் என்னடா சொன்னான்னு கேட்கவும், ஏதோ வேலையா இந்த பக்கம் வந்திருக்காங்கக்கா, வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிடுறேன். கர்னல் படையில இருக்க மொத்த பேருக்கும் மது விருந்து வச்சு உபசரிக்கிறான் வெத்து வெட்டு மேகநாதன். அப்ப அந்த இடத்துக்கு வந்த ஆண்டி ஆண்டாளு இந்த டீமை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம மூணு பீரை ஆர்டர் சொல்லிட்டு தம்ம தைரியமா போட்டு நீங்கன்னா எனக்கு ஒரு ஆளே இல்லடான்னு செய்தியிலேயே செய்தியை போடுது ஆண்டாளு. அடுத்த நாள் காலையில ஓட்டக்காதையின் தலைமையில அந்த ஊர்ல இருக்கிற ஒரு இடிஞ்சு போன கட்டடத்தை அந்த ஊரை மக்களை வச்சு கிளீன் பண்ணி என்னத்தையோ தேடிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்கு வர்ற கர்னல் ஒட்டுமுஞ்சி உடனே இன்னும் ரெண்டு நாள்ல அதை நீ கண்டுபிடிக்கல செத்தரான்னு ஓட்டக்காதனுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் போடுறான். அடுத்த நாள் காலையில செண்பகத்தோட வீட்டை காட்டுறாங்க. செண்பகத்தோட தம்பி குமாரு அவன் வளர்க்குற மாட்டுக்கு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கான். ஹீரோக்கு உடம்பு கொஞ்சம் நல்லாகவும் செண்பகம் போட்டு கொடுத்த டீயை குடிச்சிட்டு அவளுக்கு ஒரு thanks சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப போகும்போது செண்பகத்தோட தம்பி குமாரு திடீர்னு வீட்டுக்குள்ள வந்து ட்ரக் ஒண்ணு நம்ம வீட்டு பக்கம் வருதுன்னு தகவலை சொல்றேன். உடனே ஹீரோ போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறான். ஓட்டக்காதின் தலைமையில வந்த அந்த டீம் செண்பக வீட்டுல இருக்க கோழி அமுக்கிட்டு போலான்னு வந்திருக்காங்க. அதுல ரெண்டு பேர் மட்டும் ஈரச்சாக்க தூக்கிட்டு கோழியை பிடிக்க போறாங்க. கோழி கத்துற சத்தம் கேட்டு செண்பகம் துப்பாக்கியை தூக்கிட்டு என்னடா உங்களுக்கு வேணும்னு வெளியே வரவும், ஒழுங்கா வீட்டுக்குள்ள ஓடி போயிரு, இல்ல உன்னையும் சாக்குல கட்டி தூக்கிட்டு போயிருவோம்னு ஓட்டக்காதை மிரட்டவும் கடுப்புல வீட்டுக்குள்ள போயிடுறா செண்பகம். வீட்டுக்குள்ள பயந்து போய் உட்கார்ந்து இருக்க குமார்கிட்ட பயப்படாம இரு, அவங்க கோழியை பிடிச்சிட்டு போயிருவாங்கன்னு செண்பகம் சொல்லிட்டு இருக்கும்போது ஓட்டக்காதனும் இன்னும் ரெண்டு பேரும் செண்பகத்தோட வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. நம்ம ஹீரோ மாசானம் அந்த வீட்டோட பரணுல போய் ஒளிஞ்சுக்கிட்டு கீழே என்ன நடக்குதுன்னு பாத்துட்டே இருக்காரு. அப்ப ஓட்டக்காதன் செண்பகத்தை கொல்ல பார்க்கவும் ஹீரோ மேல இருந்து கீழே ஓடி வந்து ஒரு ஈட்டியை வச்சு ஒருத்தனோட நெஞ்சிலேயே சுருவி அங்க இருக்க மரத்தூண்லயே அரைஞ்சு விட்டுறாரு. இன்னொருத்தனுக்கு அவன் துப்பாக்கியை புடுங்கி மூஞ்சிலேயே அடிய போட்டு படுக்க போட்டுறாப்ல. சத்தம் கேட்டு உள்ள வந்தவனுக்கு மூஞ்சிலேயே ரெண்டு பஞ்ச போடும் போது ஓட்டக்காதன் துப்பாக்கியை எடுத்து ஹீரோவை சுடப்பாக்க அடி வாங்கிட்டு இருந்தவனை கேடயமாக்கி தோட்டாவை ஃபுல்லா அவன் முதுகிலேயே ஏத்தி விட்டுறாப்ல. அப்படியே அவனை வச்சே ஓட்டக்காதனை இடிச்சு ஜன்னல் வழிய வெளியே தள்ளி விட்டுறாப்ல. அப்படியே உள்ள இருந்தவனை அடிச்சு ஜன்னல்லையே தொங்க போட்டுறாப்ல.
வெளியே விழுந்த ஓட்டக்காரன் ட்ரக் எடுத்துட்டு தப்பிச்சு ஓடவும் ஹீரோ வெளியே வந்துட்டு அவன் நோக்கி சுட்டுக்கிட்டு இருக்கும்போது கோழி பிடிக்க வந்த சோல்ஜர் ஒருத்தன் ஹீரோக்கு பின்னாடி இருந்து சுட பார்க்கவும் செண்பகம் அவனுக்கு துப்பாக்கியோட முட்டையை வச்சு ஆஃப் ஆயில போட்டு விட்டுறா. இந்த கேப்ல ஓட்டக்காரன் வண்டியில தப்பிச்சு போயிடுறான். இப்ப வீட்டுக்குள்ள ஈட்டியில குத்து வாங்கி இழுத்துட்டு கிடந்தவனுக்கு ஒரு புல்லட்டை கழுத்திலேயே சொருகி சோழியை முடிச்சு விட்டுறான் மாசானம். இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது, உடனே கிளம்பணும்னு செண்பகம் வீட்டுல சேஃப்டி காண்டி வச்சிருந்த பத்து துப்பாக்கியும் ஒரு பையன் நிறைய தோட்டாவையும் தூக்கிட்டு மூணு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப குமாரு மாடு லட்சுமியும் கூட்டிட்டு போலாம்னு சொல்லவன், ஏண்டா மாடுன்ற பேர்ல யானையை வளர்த்துட்டு இருக்கீங்க, அதை கொண்டு போய் எங்கடா ஒளிச்சு வைக்கிறதுன்னு நீ மட்டும் வாடான்னு இப்ப மூணு பேரும் காட்டுக்குள்ள சேஃபான இடத்த தேடி போறாங்க. இன்னொரு பக்கம் தப்பிச்சு போன ஒத்தகாதனுக்கு கிழிஞ்ச இடத்துல எல்லாம் தையலை போட்டுட்டு இருக்காங்க. கர்னல் கடுப்புல திட்டி தள்ளிக்கிட்டு இருக்கான் ஒத்தகாதனை. காட்டுக்குள்ள போன மூணு பேரும் அங்கேயே ஒரு கேம்ப் ஃபயர் போட்டு தங்கிறாங்க. காலையில பொழுது விடிஞ்சதும் செண்பகம் தூங்கி எந்திரிச்சிட்டு காவல் காத்துக்கிட்டு இருக்க மாசானத்துக்கு ஒரு கும்மா நீங்க போட்டுட்டு, தம்பி குமாரு எங்கடா எனக்கு காஃபின்னு கேட்டுட்டு அவன் தூங்குன இடத்துல போய் பார்த்தா அவன் ஆளையே காணா. பார்த்தா குமார் வீட்டுக்கு வந்து மாட்டுல பாலை கறந்துட்டு இருக்கான் காஃபி போட. அந்த நேரம் ஓட்டக்காதன் ரெண்டு வண்டியில ஆளை கூட்டிட்டு அங்க வரதை பார்த்துட்டு குமாரு மாட்டை புடிச்சிட்டு தப்பிச்சு போக பார்க்க அங்க வந்த ஓட்டக்காரன் குமார தண்ணி டப்புலயே முக்கி ஃபர்ஸ்ட் மாட்டுக்கு தண்ணி காட்டணும் அப்புறம் தான்டா பாலை கறக்கணும்னு குமார தண்ணி டப்புலயே முக்கி எடுத்துட்டு இருக்கான். அப்படியே தூரமா நின்ன லட்சுமியை துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்னுட்டு வீட்டுக்குள்ள செத்து கிடந்த அவங்க ஆளுங்க மேல ஃபுல்லா பெட்ரோலை ஊத்தி வீட்டையே கொளுத்தி விட்டுறாங்க. இங்க நடக்கிறதெல்லாம் தூரமா இருந்து செண்பகம் பைனாகுலரை வச்சு வீடு எரியறத பாத்துட்டு இருக்கா. குமாரையும் ஓட்டக்காரன் புடிச்சிட்டு போறத பார்த்துட்டு அழுக ஆரம்பிக்கிறா. மாசானா அவளுக்கு ஆறுதல் படுத்தி நம்ம போய் காப்பாத்தலாம்னு சொல்றேன். அதே நேரம் கர்னலு அந்த இடிஞ்சு போன கட்டடத்துல தங்கத்தை தான் தேடிக்கிட்டு இருந்திருக்கான். நல்லா தேடி பார்த்தும் தங்கம் அங்க இல்லைன்னு தெரியவும் மேயர் மேகநாதனை தூக்கிட்டு வாங்கடான்னு அவன் ஆளை அனுப்பி வைக்கிறான். அப்ப ஓட்டக்காதனு குமார புடிச்சிட்டு கர்னல்கிட்ட வந்து சேர்றான். மேயரும் அரண்டு போய் கர்னல்கிட்ட வர அவன்கிட்ட கோல்டு எங்கடான்னு கர்னல் கேட்க, எங்க ஆத்தா அன்னபூர்ணி மேல சத்தியமா தெரியாதே ஆண்டவரேன்னு சொல்லவன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு குமார தூக்குல போட கழுத்துல ஒரு போர்டை மாட்டி அங்க இருக்க சர்ச்சு மணிக்கூண்டு மேல மாட்டி விட ரெடி ஆகுறாங்க இந்த கர்னலோட படை. அங்க நடக்கிறத பார்த்த அந்த சர்ச்சோட பாஸ்டர் பாலு, இது புனிதமான இடம், இங்க இந்த பாவத்தை செய்ய விட மாட்டேன்னு வாசலை மறைச்சிட்டு நிக்கவும் ஓட்டக்காரன் பாஸ்டர் வயிற்றுலயே ஒரு பஞ்சை போட்டு வாசலை ஓபன் பண்ணி விட்டுறான். அதே நேரம் செண்பகமும் மாசானமும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப ரெண்டு சோல்ஜரு குமார பெல்ட் டவருக்கு மேல கொண்டு வந்துட்டு அதுல ஒருத்தன் அங்க இருக்க மரச்சனலை மிதிச்சு உடைச்சிட்டு கீழே இருக்க மக்கள்கிட்ட உங்களுக்கு ஒரு கண்காட்சி காட்ட போறோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவ்வளவு உயரத்துல இருந்து பேசுனா அவங்களுக்கு கேட்காது, கிட்ட போய் பேசுன்னு அவனை குமார் கீழே தள்ளி விட்டுறான். அவன் சர்ச்சு வாசல் பக்கமே குப்புற விழுந்து பாவ மன்னிப்ப கேட்டுறான் பாஸ்டர் பாலுட்ட. அப்ப கீழே விழுந்தவனோட துப்பாக்கியை எடுத்து இன்னொரு சோல்ஜரையும் சோழியை முடிச்சு விட்டுறான் குமாரு. மேல துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்கவும் என்னதாண்டா மேல நடக்குதுன்னு கர்னலும் ஓட்டக்காதனும் மணிக்குண்டையே பாத்துட்டு இருக்காங்க. அப்ப செண்பகமும் மாசானமும் சர்ச்சுக்கு பின்வாசல் வெளியே வந்து மணிக்குண்டுக்கு ஏறி போறாங்க. அதே நேரம் குமாரு துப்பாக்கி எடுத்துட்டு என்னோட சாவையாடா வேடிக்கை பார்க்க நிக்கிறீங்க, சாவுங்கடான்னு கீழே இருக்கவங்களை பார்த்து சுட ஆரம்பிக்கவும் எல்லாரும் தெரிச்சு ஓடி ஒளிய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கர்னல் மட்டும் பயந்து ஓடாம தைரியமா ஒரே இடத்துல நின்னுட்டு ஒரு துப்பாக்கியை வாங்கி குறி வச்சு குமாரோட தலையிலேயே சுட்டு சாகடிச்சிடுறேன். அப்ப அங்க போன செண்பகம் குமாரை பார்த்து கதறி அழ ஆரம்பிக்கிறா. அவளை சமாதானப்படுத்திட்டு குமாரோட பாடியை தூக்கிட்டு மாசானா அந்த டவரை விட்டு கீழே வரும்போது கீழே நின்ற கர்னலை பார்த்து கடுப்பான செண்பகம் கை துப்பாக்கியை எடுத்துட்டு கர்னல் நோக்கி சுட்டுக்கிட்டே அவன்கிட்ட ஓடி வர யாரு சுட்டாலுமே ஒட்டு மூஞ்சி ஓனா மேல ஒரு குண்டு கூட பட மாட்டுது. அதோட துப்பாக்கி குண்டு தீரவன் செண்பகம் வாண்டடா போய் ஓனான்ட்ட மாட்டிடுறா. குமார தூக்கிட்டு வந்த ஹீரோவை ஓட்டக்காதன் பார்த்துட்டு சுட்டுட்டே பெல் டவருக்குள்ள விரட்டி போக குமார வாசல் பக்கமே ரெஸ்ட் எடுன்னு போட்டுட்டு தப்பிக்க டவருக்கு மேல ஓடவும் விடாம நாலு பேரு டவர் மேல துரத்திட்டே போக ஹீரோ பேக்ல வச்சிருந்த கிரனேட்டை தூக்கி படிக்கட்டுல உருட்டி விட்டுறாரு. நீ என்னத்தை உருட்டி விட்டாலும் உன்னை விட மாட்டோம்டான்னு ஓட்டக்காதன் ஹீரோவை சுட்டுட்டே இருக்கவும் இன்னொரு கிரனேட்டை அவங்க பக்கம் உருட்டி விட்டுட்டு டவர் மேல இருந்து கீழே குதிச்சிடுறாரு. அங்கேயும் ஒரு சோல்ஜர் வந்து ஹீரோவை சுடவும் என்கிட்ட துப்பாக்கி இல்லடா கோடாரிதான் இருக்கு வச்சுக்கன்னு அவன் மண்டையிலேயே கொத்தி விட்டுட்டு இன்னொரு பில்டிங்குள்ள போய் தப்பிக்க பாக்குறாரு. அங்கேயும் விடாம ஒருத்தன் துப்பாக்கி தூக்கிட்டு வர அவன் துப்பாக்கியவே அவன் கழுத்துல முட்டு கொடுத்து ஒரு ஏத்தி ஏத்தி விட்டுறாப்புல. அடுத்து இன்னொருத்தன் துப்பாக்கி தூக்கிட்டு வர கதவு பக்கமா ஒளிஞ்சுக்கிட்டு அவன் வரவும் அவன் துப்பாக்கியை புடுங்கிட்டு அவனுக்கு ஒரு ஸ்மாக்க போட்டு அவன் வச்சிருந்த கத்தியை எடுத்து முதுகுலயே இறக்கி கதையை முடிக்கும் போது ஹாய் மாசானம்னு ஓட்டக்காதன் துப்பாக்கியோட முன்னாடி வந்து நிக்கிறான். அப்படியே துப்பாக்கியை வச்சு சுட ஆரம்பிக்கவும் ஹீரோ ஓடி போய் ஒரு டேபிளுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. காதனு விடாம சுடவும் குண்டு தீந்துருது. குண்டு தீந்துருச்சா இந்த வரண்டான்னு பக்கத்துல இருந்த ஒரு சேரை எடுத்து காதனுக்கு முதுகுலயே அடிய போட அவன் துப்பாக்கியை திருப்பி பிடிச்சிட்டு புளிச்சு புளிச்சுன்னு ஹீரோவுக்கு அடிய போடுறான். அப்படியே துப்பாக்கியில இருந்த சில்லிங் கயிறை வச்சு ஹீரோவோட கழுத்து நெரிச்சு கொல்ல பார்க்க பக்கத்துல கிடந்த எம்டி மெகசின் எடுத்து காதனோட கையிலேயே குத்தவும் அவன் துப்பாக்கியை விட்டுட்டு விலகிடுறான். அந்த துப்பாக்கியை எடுத்துட்டு காதனுக்கு முதுகுலயே ஒரு முரட்டு அடியை போட்டு விட்டுறாப்ல. உடனே இப்ப பாடுறா என் டெக்னிக்கன்னு தீனா அஜித்திட்ட வாங்கின குத்தாயுதத்தை பாக்கெட்ல இருந்து எடுத்து விரல்ல மாட்டிக்கிறேன் ஓட்டக்காதன். இதை பார்த்து பயந்துருவானா வெறும் கையே போதும்டான்னு கையில இருந்த துப்பாக்கியை தூக்கி போட்டுட்டு now boxing டைம்னு ஹீரோ சண்டைக்கு போக ஒத்தக்காதன் கைய மடக்கிட்டு அல்லையிலே அடிய போட்டு மாசானத்தை நுங்கி விட்டுறான். அதோட விடாம அப்படியே நீ தள்ளு நான் தள்ளுன்னு ஜோடியா மாடியில இருந்து சம்மர் சாட்டை போட்டு பொதிமுட்டை மாதிரி ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க.
அப்படியே ரெண்டு பேரும் தவக்க ஹீரோ காதை வச்சிருந்த கத்தியை உருவி சங்கிலிய சொருவ ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து அமெரிக்காவோட விமானப்படை இன்னும் போர் முடியலடான்னு தோட்டாவை செதற விட்டுட்டு போகவும் அந்த கேப்ல ஓட்டக்காதன் ஓடி தப்பிச்சிடுறேன். போனவன் ஹீரோக்கு தொடையில கம்பியை வேற சொறி விட்டுட்டு போயிருக்கான். போனவன் அவனோட ஆளுகளை கூட்டிட்டு வேகமா ஹீரோ இருக்க இடத்துக்கு வந்து பார்த்தா ஹீரோ எஸ் ஆயிருக்காப்ல. எல்லா இடத்துலயும் தேடுங்கடான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ எங்கடா போனான்னு பார்த்தா பாஸ்டர் பால் வீட்டுக்குள்ளதான் வந்து அண்டிங்க இருக்காப்ல. பாஸ்டரோட ஒய்ஃபு மேரி முனியம்மா வீட்டுக்குள்ள இருக்க ஹீரோவை பார்த்துட்டு தேடிட்டு இருக்க சோல்ஜர்கிட்ட மாட்டி விடாம ஹீரோ காலில் குத்தி இருக்க கம்பியை புடுங்கி போட்டுட்டு காயத்துக்கு மருந்து போட்டு ஹெல்ப் பண்றாங்க. அந்த நேரம் யாரோ வெளியே கதவை தட்டவும் மேரி முனியம்மா போய் கதவை திறக்கிறாங்க. அங்க அவங்க ஹஸ்பண்டு பாஸ்டர் பாலுதான் வந்திருக்காரு. ஹீரோ சோல்ஜர் தான் யாரோ வந்திருக்காங்கன்னு துப்பாக்கி எடுத்துட்டு ரெடியா இருக்காரு. பாஸ்டர் தான் வந்திருக்காருன்னு தெரிஞ்சதும் அவர்கிட்ட செண்பகம் எங்கன்னு கேக்குறாரு. கர்னலு அவன் இடத்துக்கு தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதே நேரம் மேயர் மேகநாதன் அந்த கிராமத்துல இருக்க சீக்ரெட் டீமை போய் யாருக்கும் தெரியாம போய் பாக்குறான். கர்னலு கோல்டு எங்கன்னு கேட்டு மிரட்டுறான். அது இருக்கிற இடத்துல சொல்லலைன்னா நம்ம எல்லாத்தையும் கொன்றுவான் போல, அதனால நான் தங்க இருக்க இடத்த சொல்ல போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேணான்னு தடுத்தும் கேட்காம அந்த இடத்த விட்டு கிளம்புனா அவரு மூஞ்சி மேலேயே மண்ணழுற இரும்பு வந்து அடிக்குது. யாரான்னு பார்த்தா ஆண்டி ஆண்டாளு. அதுதான் இந்த கேங்குக்கே லீடர் போல. நாங்க கஷ்டப்பட்டு பாதுகாத்து வைப்போம், நீங்க ஈஸியா எடுத்து கொடுத்துருவீங்களோ, அவன் சோழியை முடிக்கிறான்னு ஆண்டாளு ஆர்டர் போடவும் அந்த மண்வெட்டியை வச்ச ஒருத்தன் மேயரை டெபாசிட் இழக்க வச்சிடுறான். இப்ப மூணு பேருக்கு மட்டும்தான் தங்கம், வாங்கடா போய் எடுப்போம்னு ஆண்டாளு தங்கம் இருக்க இடத்துக்கு கிளம்புறா. அதே நேரம் கர்னல் படை தங்கி இருக்க பில்டிங்கை காட்டுறாங்க. இந்த ஒட்டு மூஞ்சி ஓன செண்பகத்தை சாப்பிட உட்கார வச்சு லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கான். உன் தம்பியும் போய் சேர்ந்துட்டான், உனக்கும் பாதுகாப்பு நல்ல வாழ்க்கையும் வேணும்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அவனோட ஒட்டு மூஞ்சியை கழட்டிட்டு ஓட்டையா இருக்க கண்ணுக்குள்ள பத்திரமா வச்சிருக்க வெட்டிங் ரிங்க வெளியே எடுத்து செண்பகத்துக்கு கையில மாட்டி விடுறான். கர்னலோட அழகை கண்டு அரண்டு போன செண்பகம் வேற வழியே இல்ல, பாயசத்தை போட்டுற வேண்டியதான்னு முடிவு பண்ணிடுறா. இதே நேரம் ஆண்டி ஆண்டாளு அவங்க சீக்ரெட் டீம் ரெண்டு பேரோட அந்த ஊர்ல இருக்க சுடுகாட்டுக்கு போறா. சுடுகாட்டுக்கு போனதும் அங்கே ஒரு சமாதியை ஓபன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க மூணு பேரும். இந்த பக்கம் ஹீரோட்டா பாஸ்டர் தங்க அங்க வந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த கிராமத்துல பெரிய பணக்கார யூதர் குடும்பம் ஒருத்தவங்க இருந்தாங்க. மேயரும் ஆண்டி ஆண்டாளும் சேர்ந்து யூதர் இன மக்கள் இங்க வாழக்கூடாதுன்னு அவங்கள கொன்னுட்டு வீட்டையும் அழிச்சிட்டு அவங்களோட தங்க கட்டியை எடுத்து எங்கேயோ பதுக்கி வச்சுட்டா. இந்த விஷயம் தெரிஞ்சுதான் கர்னல் அந்த தங்கத்தை எடுக்க வந்திருக்கான்னு பாஸ்டர் ஹீரோட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்க கல்லறையில சமாதியை தோண்டின அந்த டீமு அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. அங்க தங்கமே இல்ல. தங்கம் இங்க வச்சது நாலு பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஒருத்தன் செத்துட்டான், உங்க ரெண்டு பேர்ல யாரா தங்கத்தை எடுத்ததுன்னு ஆண்டாளு துப்பாக்கி வச்சு மிரட்டுறா. ரெண்டு பேரும் நான் எடுக்கல நான் எடுக்கலன்னு மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மேல நின்றவனோட காலை பிடிச்சி இழுக்கவும் அந்த கட்டக்காலு தனியா புடுங்கிட்டு வந்துருது. அதனால உள்ள இருந்தவன் தடுமாறி விழவும் ஏதோ கையில தட்டுப்படுது. என்னடான்னு எடுத்து பார்த்தா அது ஒரு பைபிள்.
அன்னைக்கு அந்த யூதர் குடும்பத்தை நம்ம சூறையாடும் போது அந்த பாஸ்டர் சாமியார் தான் அங்க இருந்தான். அவன் தான் ஏதோ ஒரு முரட்டு வேலையை பார்த்து விட்டுருக்கான், புடிங்கடா அவனு ஆண்டாளு காண்டாகிறா. இங்க பாஸ்டர் பாலு கோல்டு என்கிட்ட தான் இருக்கு, சர்ச்சில் ஒளிச்சு வச்சிருக்கேன்னு ஹீரோவை சர்ச்சுக்கு கூட்டிட்டு போய் தங்க கட்டியில காட்டுறாரு. இன்னொரு பக்கம் ஒட்டு முஞ்சி ஓனா விடிஞ்சா கல்யாணம்னு சந்தோஷமா குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். பக்கத்துல செண்பகம் டைம் வரட்டும் டைம் வரட்டும்னு தூங்காமையே முழிச்சுட்டு இருக்கா. இந்த ஒட்டு முஞ்சி கைவிரல்ல மாட்டிருக்க மோதிரத்துல இருக்க சைனைடு கேப்சூல தெரியாம செண்பகம் எடுக்கும் போது அது கட்டிலுக்கு கீழே போய் விழுந்துருது. எங்கடா விழுந்துச்சுன்னு அதை தேடி எடுக்கும்போது ஓனையா முழிச்சு அங்க என்ன பண்றேன்னு கேட்கவும் கல்யாண மோதிரம் விழுந்துருச்சு அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சமாளிச்சுரா செண்பகம். அப்படியே அந்த கேப்சூல அவ வாயிலே ஒளிச்சு வச்சுட்டு ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு ஓட்டைய வாய்க்குள்ளே கேப்சூல துப்பி வாயிலே ஒரு அடியை போடவும் அந்த கேப்சூல் உள்ள போய் அவன் வாயில பொங்கலா பொங்கி இறுதி குழவைய போட்டு விட்டுருது. இங்க ஆண்டாளோட டீமு வெறி கொண்டு பாஸ்டர் பாலுவை தேடிட்டு வந்துட்டு இருக்கும்போது கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி பாஸ்டர் வாண்டடா அவங்க முன்னாடி அட்டண்டன்ஸ் போட்டு மம்பட்டிலேயே அடி வாங்கி மயக்கமாயிறாரு. இங்க கர்னல் செத்தது தெரியாம ஓட்டக்காதனும் அவனோட டீமும் சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது ஜன்னல் கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு என்னமோ அங்கே உள்ள வந்து விழுவுது. உடனே எல்லாரும் பதறி போய் கீழே படுத்துறாங்க. ஓட்டக்காதன் உள்ள விழுந்தது என்னன்னு போய் பார்த்தா அது தங்க கட்டி. ஓட்டக்காதன் தங்க கட்டி எடுத்துட்டு ஜன்னல் வெளிய யாரா அந்த வேலையை பார்த்ததுன்னு கேக்குறான். ஹீரோ அந்த பக்கம் இருந்துட்டு செண்பகத்தை கொடுத்துருங்க, தங்க கட்டி எல்லாம் என்கிட்டதான் இருக்கு, அதை ஃபுல்லா கொடுத்துடுறேன்னு ஒரு டீல போடுறான். சரின்னு இந்த விஷயத்த கர்னல்கிட்ட சொல்லலாம்னு ஓட்டக்காதன் கர்னல் ரூமுக்கு போய் எழுப்பி பாக்குறான். உள்ள சத்தமே இல்லாம இருக்கவன் கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்த்தா செண்பகம் கர்னலுக்கு வாய்க்கரிசி போட்டுட்டு தப்பிச்சு போயிட்டான்னு தெரிஞ்சுக்கிறான். ஓட்டக்காதன் சரி செண்பகத்தை அனுப்புறேன்னு சொல்லிட்டு அந்த பார்ல வேலை பார்த்த லேடிக்கு தலையில ஒரு முக்காடை போட்டு ஹீரோட்ட அனுப்பி வைக்கிறான். ஹீரோவும் வேகமாவா செண்பகம் சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு கையெறி குண்ட ஹீரோ இருக்க பக்கம் தூக்கி போட்டுறாங்க. அது வெடிக்கவும் ஹீரோ காயம்பட்டு அங்கேயே மயங்கிடுறாரு. கர்னல்கிட்ட இருந்து தப்பிச்சு போன செண்பகம் மேரி வீட்டுக்கு போய் மாசான எங்கன்னு கேக்குறா. அவன் உன்னைய தேடி தானே அங்க வந்தான்னு மேரி சொல்லவும் அப்ப நானும் அங்க போறேன்னு செண்பகம் கிளம்ப இரு நானும் வரேன் சேர்ந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க கையில ரெண்டு துப்பாக்கியை தூக்கிட்டு ஹீரோவை தேடி கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பாஸ்டரை பிடிச்சி வச்சிருந்த ஆண்டாளு கோல்டு எங்கடான்னு கேட்டு அவர் கல்லறிலே மிஸ் பண்ணிட்டு வந்த அந்த பைப்ல வச்சு மண்டையிலே ஒரு அடியை போடவும் கோல்டு சர்ச்சில் தான் இருக்குன்னு உண்மையை சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் காயம்பட்ட ஹீரோக்கு ஓட்டக்காதன் ஒரே பிளட் குரூப்பா இருக்கவும் ரத்தம் கொடுத்து காப்பாத்துறேன். இப்ப சொல்றா கோல்டு எங்க இருக்குன்னு கேட்கவும் ஹீரோவும் கோல்டு சர்ச்சில் தான் இருக்குன்னு சொல்லிடுறாரு. அதே நேரம் சர்ச்சுக்கு பாஸ்டர் பால் ஓடுவார் அந்த ஆண்டாளு அவரை துப்பாக்கி முனையில நிப்பாட்டிட்டு ரெண்டு பேரையும் போய் தங்க இருக்கான்னு பார்க்க சொல்றா. இன்னொரு பக்கம் ஹீரோவை கூட்டிட்டு ஓட்டக்காதனும் சர்ச்சுக்கு கிளம்புறான். இத மேரியும் செண்பகமும் ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க. தங்க இருக்கான்னு செக் பண்ண போன ரெண்டு பேரும் பலகையை திறந்துட்டு தங்கம் இங்கதான் இருக்குன்னு ஆண்டாள்கிட்ட சொல்றாங்க. உடனே சந்தோஷமாகி ஆண்டாள் தங்கத்தை பார்க்க முன்னால போக பாஸ்டர் அந்த நேரத்துல ஒரு ஜபத்தை போடவும் ஆண்டாள் சந்தேகப்பட்டு முன்னால போகாம அங்கேயே நின்றா. தங்க கட்டி எடுக்கலாம்னு ரெண்டு பேரும் ஒரு தங்க கட்டியை தூக்க உள்ள மூணு கோலா உருண்டை இருக்கு. அது திடீர்னு வெடிச்சு தங்க கட்டிட்டு இருந்த ரெண்டு பேரையும் பிச்சு எரிஞ்சிருது.
ஆண்டாளு சின்ன காயத்தோட தப்பிச்சிடுறா. அப்படியே பாஸ்டரை காட்டுனா நான் பாஸ்டர் பால் இல்லடா பட்டாசு பாலுன்னு லுக்கப் போடுறாப்புல. அந்த நேரம் என்னடா சர்ச்சு பக்கம் சத்தம் ஹெவியா கேக்குதுன்னு ஓட்டக்காதன் ஹீரோவோட சர்ச்சுக்குள்ள வரேன். தங்கம் எல்லாம் செதறி கிடக்கிறத பார்த்துட்டு ஒரு பொறுப்பு இல்லையேன்னு ஓட்டக்காதன் பாஸ்டரை சுட்டு கொன்னுடுறேன். அப்படியே ஹீரோ மாசானத்தையும் சுட்டு கொல்ல போகும்போது செண்பகம் ஒரு ராக்கெட் லேஞ்சரை தூக்கி பெல் டவர் மேலேயே அடிக்க பெல் அந்துகிட்டு சர்ச்சுக்குள்ளேயே விழுந்துருது. யாரா அந்த வேலையை பார்த்ததுன்னு ஹீரோவை அங்கேயே விட்டுட்டு பெல்லு பக்கத்துல ஓட்டக்காதன்னு அவன் டீமும் வர மேரி முனியம்மா பாஸ்டர் செத்ததை பார்த்துட்டு கடுப்புல நாஜிக் சோல்ஜர் ரெண்டு பேரை சுட்டு கொல்றாங்க. உடனே ஓட்டக்காதன் துப்பாக்கியை வச்சு மேரியை நெரிச்சு கொல்ல பார்க்க அவங்க வச்சிருந்த கத்தியை வச்சு ஓட்டக்காதனுக்கு ஒரு சொருவலை போட்டுறாங்க. அப்படியே ஓட்டக்காதனை கொன்னுட்டேன்னு அங்கேயே நிக்கும் போது ஒரு சோல்ஜர் அவங்கள சுட்டு பாஸ்டர்கிட்டயே அனுப்பி வச்சிடுறான். மேரியை சுட்டதை பார்த்த செண்பகம் கடுப்பாகி சுட்டவனை சுட்டு கொன்னுடுறா. அப்ப கத்தி குத்து வாங்கின ஓட்டக்காதன் சாகாம செண்பகம் முன்னாடி வந்து நிக்கிறான். இன்னுமாடா நீ சாகலைன்னு துப்பாக்கியை தூக்கி அவன் மண்டையிலேயே அடிக்க போக அவன் சிம்பிளா தடுத்துட்டு செண்பகத்தை கழுத்து நெரிச்சு கொல்ல பாக்குறான். ஹீரோ அப்படியே தவந்துட்டு மாசானத்துட்ட வந்து தங்க கட்டியை வச்சு அவன் மண்டையிலேயே ஒரு அடியை போட்டுறாரு. அப்படியே தங்கம் தான்றா உனக்கு வேணும், இந்தா சாப்பிடுன்னு வாயிலேயே தங்க கட்டியை சொருவி ஓட்டக்காதனை ஓட்ட வாயனாக்கி கதையை முடிச்சு விட்டுறாப்ல. அப்படியே தங்க கட்டியனா அங்கேயே போட்டுட்டு செண்பகமும் மாசானமும் சர்ச்சை விட்டு கிளம்பிடுறாங்க. அப்ப பெரிய மணிக்குள்ள ஒளிஞ்சிருந்த ஒரே ஒரு நாஜி சோல்ஜர் மட்டும் மொத்த தங்கமும் நமக்கு தான்னு எடுக்க போக ஆண்டி ஆண்டாளு மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு அவனை சுட்டு கொன்னுடுறா. ஹீரோவும் ஹீரோயினும் எதையுமே கண்டுக்காம எங்களை விடுங்கடா நாங்க போறோம்னு கிளம்பிடுறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இடத்த காட்டுறாங்க. யாரோ ஒரு அழகி சொகுசு கார்ல இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ரேடியோல நியூஸ் கேட்டுட்டு போறாங்க. அதுல ஹிட்லர் செத்துட்டான்ற நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா எங்க இருந்தோ வந்த ஒரு குண்டு அந்த கார் மேலேயே விழுந்து காரை செதறடிச்சிருது. யாரா இதை பண்ணதுன்னு பார்த்தா அமெரிக்க பீரங்கி படை தான் அந்த காரை சுட்டிருக்காங்க. அந்த பீரங்கி வண்டியில வந்தவங்க அந்த கார்ட்ட போய் பாக்குறாங்க. வெறும் தங்க கட்டியா கார்ல இருந்து செதறி கிடக்கு. ஐ ஜாக்பாட்டுன்னு மொத்த தங்கத்தையும் அமெரிக்க படை எடுத்துக்கிறாங்க. வண்டியை ஓட்டிட்டு வந்த அழகி யாருன்னு பார்த்தா நம்ம ஆண்டி ஆண்டாளுதான். மண்டகருகி அப்படியே செத்துருது. அப்படியே படமும் முடிஞ்சிருது. படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.